அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். இனிய மன வாழ்க்கை யாருக்கு? சிறந்த தம்பதிகளாக வாழக்கூடியவர்களுடைய ஜாதக அமைப்பு என்ன? ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய தம்பதிகளுடைய ஜாதக அமைப்பு என்ன? அதே போல கருத்து ஒற்றுமை, ஒருவருக்கொருவர் கருத்து ஒற்றுமை கொண்டு புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய தம்பதிகள் யார்? அவர்களுடைய கிரக நிலைகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். அதாவது சினிமா பாடல் கூட பாடுவாங்க இல்லையா, வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும் ஆனாலும் அன்பு மாறாதம்மா, மாலையிடும் சொந்தம் முடிபோட்ட பந்தம் பிரிவென்ற சொல்லே கேளாதம்மா என்பது போல உதாரண தம்பதிகளாக விட்டு கொடுத்து இருக்கோ இல்லையோ வெளியே தெரியாமல் வாழறாங்க இல்லையா, சிறந்த தம்பதிகளாக அப்படி வாழக்கூடிய தம்பதிகள் அவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், கிரக நிலைகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக 12 ராசிகளிலே ஆண் ராசி பெண் ராசின்னு இருக்கு. ஆண் ராசி 6, பெண் ராசி 6. ஆண் ராசி என்று சொல்லக்கூடிய மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த 6 ராசிகளும் பெண்களுக்கு லக்னமாக வருவது. ஆண் ராசி 6ம் பெண்களுக்கு லக்னமாக வருவது. பெண் ராசி என்று 6 உண்டு. அதாவது ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம். இந்த 6 பெண் ராசிகளும் ஆண்களுக்கு லக்னமாக அமைவது. ஆக ஒரு தம்பதி இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த பெண்ணுக்கு ஆண் ராசி லக்னமாக இருக்கணும், அந்த ஆணுக்கு பெண் ராசி லக்னமாக இருக்கணும். அப்படி லக்னம் அமையப்பட்ட தம்பதிகள் சிறந்த தம்பதிகளாக வாழ்வார்கள். ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல லக்னத்துக்கு 7ஆம் இடம் கணவன் அல்லது மனைவி ஸ்தானம் இல்லையா, அந்த வாழ்க்கை துணை ஸ்தானம் இல்லையா, அந்த ஸ்தானமும் அந்த ஸ்தானாதிபதியும் லக்னாதிபதியும் ஒருவருக்கு ஒருவர் நட்பாக இருக்க வேண்டும். ஆனால் இது கடக லக்கணத்துக்கு சிம்ம லக்கணத்துக்கு பொருந்தாது. ஏன் அப்படின்னா கடக லக்கணத்துக்கு 7ஆம் இடம் மகரம், கடகத்துக்கு அதிபதி சந்திரன், மகரத்துக்கு அதிபதி சனி, ரெண்டும் பகை. அடுத்தது சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு 7ஆம் இடம் கும்பம், 7ஆம் இடத்து அதிபதி சனி, லக்கணாதிபதி சிம்ம லக்கணத்து அதிபதி சூரியன். ஆக கடக லக்கணத்துக்கும் சிம்ம லக்கணத்துக்கும் இந்த விதி பொருந்தாது. அதாவது லக்னாதிபதியும் 7ஆம் அதிபதியும் ஒருவருக்கொருவர் நட்பாக இருப்பதும் சிறந்த தம்பதிகளை உருவாக்கக்கூடும். அடுத்ததாக சந்திரன் வர்க்கோத்தமம் அடைவது. சந்திரன் என்ற கிரகம், சந்திரன் தான் உடல் இச்சைக்கு அதிபதி, சுகஸ்தானம், அதாவது காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதி இல்லையா, சுகஸ்தானத்துக்கு அதிபதி. ஆக சந்திரன் ஒருவருடைய ஜாதகத்திலேயே ஆட்சி உச்சம் பெறுவது, வர்க்கோத்தமம் பெறுவது. வர்க்கோத்தமம்னா ராசியிலையும் ஒரே வீட்டில் இருக்கிறது, அம்சத்திலையும் நவாம்சத்திலையும் ஒரே வீட்டிலிருந்து பலம் பெறுவது. சந்திரன் பலம் பெறுவது ஒரு சிறந்த கணவன் மனைவி அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய, மன வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த சந்திரன் வலுவடைவது.
அடுத்ததாக ஏழாம் அதிபதி குரு என்ற சுப கிரகத்துடன் இணைந்து இருப்பது, பாப கிரக சேர்க்கை இல்லாமல் குரு ஏழாம் அதிபதியுடன் இணைந்திருப்பது அல்லது குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடிய ஜாதகங்கள் இது போன்ற அமைப்பு இருப்பது. அதே போல கஜகேசரி யோகம்னு உண்டு அல்லவா, அதாவது குருவும் சந்திரனும் கேந்திரத்தில் இருப்பது 1 4 7 10 குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறது குரு சந்திர யோகம். அதுவும் திருமணத்தை, அதாவது மனைவியால் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அதை இல்லாமல் கஜகேசரி யோகமும் சிறந்த, அதாவது மன வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும். குருவும் சந்திரனும் கேந்திரத்தில் 1 4 7 10 இருப்பது. அதே போல ஏழாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருப்பது பணக்கார வீட்டில இருந்து வரன் அமையும். ஏழாம் அதிபதி 4 5 இருந்தால் அந்த தம்பதிகள் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் வெளியே சொல்லிக்க மாட்டாங்க, அவங்க கௌரவமாக வாழ்ந்துட்டு போவாங்க. ஏழாம் அதிபதி நாலாம் வீட்டிலேயோ அல்லது ஐந்தாம் வீட்டிலேயோ இருக்கும் பொழுது அவங்க கௌரவமான வாழ்க்கையை நடத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல ஏழாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருப்பதும் பாக்கியங்கள் சேர்ந்து சிறந்த மன வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஏழாம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது நல்லா படித்த ஏழாம் இடத்து அதிபதி பத்தாம் வீட்டில் அல்லது 10ஆம் அதிபதி ஒருவருடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் கூட நல்லா படித்த மணமகள் படித்த வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதே போல் சுக்கிரன், ஆண்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருந்தாலும் நல்ல படித்த வரன் அமைகிறது. அதே போல் பெண்களுடைய ஜாதகத்தில் செவ்வாயும் புதனும் சேர்ந்திருந்தாலும் அல்லது ஏழாம் அதிபதியும் புதனும் சேர்ந்திருந்தாலும் படித்த வரன் அமையக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதே போல் இந்த 11ஆம் இடத்து, அதாவது ஏழாம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்திலே இருந்து அந்த அவருடைய தசாபுத்தி திருமண காலங்களிலே அவருடைய தசாபுத்தி வரும்பொழுது வரன் சம்பந்தமான முயற்சி எடுக்கும் பொழுது அது திருமணத்திற்கு பிறகு யோகத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏழாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால் திருமணத்துக்கு பிறகு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதே போல சுக்கிரனும் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1 4 7 10, திரிகோணம் என்று சொல்லக்கூடிய 1 5 9 இருந்தாலும் அவர்கள் திருமணத்திற்கு பிறகு உயர்ச்சியை அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போல ஒருவருடைய ஜாதகத்திலே இந்த ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி லக்னாதிபதியை விட வலிமையாக இருக்கிறார். லக்னாதிபதியை விட ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சமாக வலிமையாக இருக்கும் பொழுது மாமனார் வீட்டிலேயே சென்று வாழ்ந்து மாமனார் வீட்டில் மன்னனாக போனேங்கிற மாதிரி மாமனார் வீட்டில் போய் அங்கேயே இருந்து சிறப்பான வாழக்கூடிய வாழ்வு கிடைக்கிறது இந்த ஏழாம் அதிபதி லக்னாதிபதியை விட ஏழாம் அதிபதி வலுவடையும் பொழுது. அதே போல் ஒருவருடைய ஜாதகத்திலே ஏழாம் இடத்திலே புதன் இருக்கும் பொழுது அதாவது வாழ்க்கை துணை மனைவி மூலமாக சொத்து கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏழாம் இடத்துல புதன் இருக்குந்தா அந்த தசாபுத்தி பின்காலத்தில் வரும்பொழுது திருமண சமயத்திலோ அல்லது திருமணத்திற்கு பிறகோ அதனுடைய தசாபுத்தி வரும்பொழுது மனைவி மூலமாக சொத்து கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும் இந்த ஏழாம் இடத்துல புதன் இருக்கும் பொழுது அமைகிறது. ஆக பொதுவாகவே ஒருவருடைய ஜாதகத்திலே அவருடைய லக்கணத்திற்கு ஏழாம் இடம், ஏழாம் இடத்து அதிபதி, ஏழாம் இடத்துல நிற்கக்கூடிய கிரகம், அதே போல சுக்கிரன், பெண்களாக இருந்தால் செவ்வாய். இந்த கிரகங்கள் வலிமையாக பாவ கிரகங்களுடைய தொடர்பு இல்லாமல் சுப கிரகங்களுடைய தொடர்போடு இருந்து மறைவு பெறாமல் 6, 8, 12களிலே மறைவு பெற்று பகை நீச்சம் பெறாமல் இருக்கும் பொழுது அவர்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைகிறது. திருமண வாழ்விலே எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர்கள் செழிப்பாக, செல்வ செழிப்பாக வாழக்கூடிய அமைப்பாக இருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.